ஹாய் காய்ஸ், ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இன்றைக்கி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணிக்கு ஒரு வேலையாக போயிருந்தேங்க. 4 மணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தேன். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேம்போவும் நம்ம வெள்ளாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கி கத்திட்டு இருந்தானுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததே லேட்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா போகாமல் நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு ஓடி எடுத்துன்னு வந்தேன். எங்கள் வீட்டு பேக்கடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகை கொடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே இருக்குது. நான் போன vlogலேயே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பேன். இந்த vlog எதுக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வகையான தகை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கொடி வகையான தகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன். ஸோ இதுதான் இது. என்னடா இது கொடி வகையான தகை காட்டுறான்னு பார்த்தா ஏதோ ஒரு கொடி மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன், அதில் ஒரு இலை கூட காண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எகிரிட்டு இருக்கு, எதனா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் ரேம்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே ஏறி நின்று மேய்ச்சிட்டு இருக்கான் பாருங்களேன். ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை. இதை கண்டி நான் மேலே இருக்குது, இதை காட்டுறேன். இருக்கா? இப்போ நான் ஏறி இறக்குனேன். இங்கே பாருங்கள், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு மறு கையில் வந்து பார்த்தீங்கன்னா எகிரி பிடிக்க முடியல. நான் போன vlogல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.75 நிமிஷம் போட்டிருப்பேன். அந்த vlogல நான் சொல்லியிருப்பேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் செல்ஃபி ஸ்டிக் வச்சுட்டு ஸோ என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதாவது எகர்னா கூட ஷேக்கிங் வரும், வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டை நகுந்துரும், டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா காமிக்க முடியாதுல்ல. அதனால் பட் ஆனால் ஓகே, தப்பாக நினச்சிக்காதீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சிட்டு உங்களுக்கோசம் நான் புட்டு எங்கள் ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். எப்படி சாப்பிட மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கணும். அடுத்த இங்கே பாருங்கள், எங்கள் ஆடு எவ்வளோ ஏங்கிட்டு இருக்கு பாருங்களேன் சாப்பாட்டுக்கு. இப்போ நான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி வளைச்சி பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். அவ்வளோ ஆவேசமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கு, எனக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி. செம க்யூட்டாக இருக்குது. இருங்க சாப்பிடுங்க. மறக்காமல் இது என்ன தெகை வகை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரிஜினலான பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தயவு செய்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் நண்பர்களே. இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி இருக்கு பாருங்கள். ஏய் சட்டை கிட்ட அழுக்கு பண்ணிட்டு போடுறேன், இறங்குடா கொடுக்குறேன் எடுங்கடா. சண்டை போட்டுக்கிறானுங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்குது போல இருக்குது. இருங்க நானும் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். வேப்பிலை மட்டும் சாப்பிட்றோம்ல, இது சாப்பிட்டா என்ன தப்பு? அதுவும் செடி வகையான ஒரு சம்மந்தப்பட்டதுங்க. இவன் பார்த்தீங்களா, நல்லா தான் இருக்குங்க. இந்த கொடிக்கலக்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதாவது கொப்பரைக்கான்னு சொல்லுவேன் எங்கள் ஊரில். ஸோ அந்த டேஸ்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னு இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் நான். எனவே ஸோ இந்த பேர் என்ன தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். கைஸ் இப்போ டைம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா இப்போ 6 மணி ஆகுதுங்க. ஸோ இப்போ 6 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருட்டாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருட்டு ஆகிடுச்சு, பொய்து போன மாதிரி தான் இருக்குது. இன்னும் 6 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாயிடும்.
ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு ஆடெல்லாம் கட்டிடுவேன். ஸோ அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிடுச்சு. ஏன்னா ஆடுகளுக்கு தெரியும் எந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டின்னு போகிறது, அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சிருக்கும். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் இங்கே மேய்ச்சிருந்தேன், இங்கே மேய்ச்சின்னு இருந்தேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இப்படி போயிட்டு அப்படி நீங்கள் திரும்பிங்கன்னா எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? ஸோ கைஸ், ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கடா வீட்டுக்கு போகலாம். ஸோ கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். பாருங்களேன், ஆடு எப்படி ஓடிட்டு இருக்கு பாருங்க. போயிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். இங்கே பாருங்க. டேய் டேய் நின்னுங்கடா, நானும் வரேன். கரெக்டாக ஆடுக்கு மட்டும் டைம் கரெக்டாக தெரியுதுங்க.